الحمد لله رب العالمين، نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அன்பிற்குரிய சகோதரர்களே, நாம் இஸ்லாத்தின் பார்வையில் பிறமத கலாச்சாரம் என்ற தலைப்பில் தொடர் உரையாக பார்த்து வந்தோம். அதில் பிற மத கலாச்சாரங்களை பின்பற்றக்கூடாது என்று சொன்னால் எந்தெந்த விஷயங்களில் பின்பற்றக்கூடாது என்பது தொடர்பாக நாம் பார்த்தோம். அதுல முதலாவதாக நாம பார்த்த விஷயம் என்னவென்று சொன்னால், இணை வைப்பாளருடைய வணக்க வழிபாடுகள், அவருடைய நம்பிக்கைகளில் நாம் அவர்களுக்கு ஒப்பாக ஆகிவிடக்கூடாது. இரண்டாவது விஷயம், இஸ்லாத்துக்கு எதிரானவருடைய திருவிழாக்கள் திருவிழாக்கள் விஷயத்திலே நாம் அவர்களுக்கு ஒப்பானவர்களாக ஆகிவிடக்கூடாது. அதுபோன்று மூன்றாவது விஷயம், அவர்களுக்கு உரிய அவர்களுக்கே உரித்தான தோற்ற வெளிப்பாடுகள், ஆடைகள், இது போன்ற விஷயங்களில் அவர்களுக்கு நாம் ஒப்பாக ஆகிவிடக்கூடாது. அதுல நாலாவது விஷயம் என்னவென்று சொன்னால், இணை வைப்பாளர்களுக்குரிய இஸ்லாத்திற்கு எதிரான கலாச்சாரங்கள்ல வந்து இணை வைப்பாளர்களை பின்பற்றுவது கூடாது. குர்ஆனும் சுன்னாவும் ஒன்றை தடுக்கும் பொழுது இணை வைப்பாளர்கள் அதை செய்வார்கள், இஸ்லாத்துக்கு எதிரானவர்கள் அதை செய்வார்கள். அதில் நாம் இஸ்லாத்தை மறுத்துவிட்டு அவர்களுடைய கருத்துக்களை பின்பற்றினோம் என்று சொன்னால் நாம வந்து பிற மத கலாச்சாரத்தை என்ன செஞ்சிட்டோம், விழுந்துட்டோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. சஹீஹுல் புகாரில மூவாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஐந்தாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா துத்ரூனி கமா அத்ரத்தி நசாரா இப்னு மரியம். கிறிஸ்தவர்கள் மரியமுடைய மகன் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வரம்பு மீறி புகழ்ந்ததை போன்று என்னை நீங்கள் வரம்பு மீறி புகழாதீர்கள். ஃபஇன்னமா அன அப்து, நிச்சயமாக நான் அல்லாஹ்வுடைய அடியார் தான். ஃபகூலு அப்துல்லாஹி வ ரசூலு, எனவே என்னை அல்லாஹ்வுடைய அடியார் என்றும் அவனுடைய தூதர் என்றும் நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு நபியார் நாயகம் சொல்லி காட்டுறாங்க. கிறிஸ்தவர்கள் வந்து மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மகனார் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வரம்பு மீறி அவர்கள் புகழ்ந்தார்கள். வரம்பு மீறி புகழ்தல் என்றால் என்ன? அல்லாஹ்வுடைய அந்தஸ்துல கொண்டு போய் வைப்பது, அவங்கள்ட்ட இல்லாத விஷயங்களை கூறி அவர்களை புகழ்வது. இவர் நம்ம தேர்தல் காலங்களில் கூட பார்க்கலாம். யாராவது வேட்பாளர் வந்துட்டாருன்னு சொன்னோம்னா கரைபடாத கரத்திற்கு சொந்தக்காரர் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த வேட்பாளராவது கரைபடாத கரத்துக்கு சொந்தக்காரனா இருக்கிறாங்களா? அஞ்சு காசு கூட மக்கள் காசை வந்து நான் எடுத்ததில்லை. அவங்க அரசியலுக்கு வருவதே எதற்கு தான்? ஊழல் பண்ணுவதற்காக, ஹராமான முறையில மக்கள் காசை சாப்பிடுவதற்காகத்தான் அதிகமானவர்கள் அரசியல் செய்யறாங்க, வர்றாங்க. அதே மாதிரி நம்ம தேர்தல் காலத்துல இந்த அரசியல்வாதிகளுக்கு மத்தியில வந்து ஏராளமான வரம்பு மீறிய புகழ் மாலையை நம்ம என்ன செய்யலாம், பார்க்கலாம். நம்ம ஒரு கொண்ட துவங்கும் போது பிஸ்மில்லான்னு சொல்லி துவங்குறோம். பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம், அளவிலா அருளாளன், நிகரிலா அன்பாளன், அல்லாஹ்வின் திருப்பெயரால். அதே மாதிரி என்ன செய்வாங்க அரசியல் கட்சியில உள்ளவங்க, நாம எப்படி அல்லாஹ்வை சொல்றோமோ அதே மாதிரி தங்களுடைய தலைவர்கள் என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. அம்மாவின் திருப்பெயரால் அப்படின்னு என்ன செய்வாங்க, சொல்லி காட்டுவாங்க. இந்தியாவை வாழ வைக்கும் கதிரவனை, தமிழ்நாட்டை காக்கக்கூடிய ஒளிச்சுடரே அப்படிலாம் என்ன செய்வாங்க, பல எதிர்காலமே, நாளைய இந்தியாவே, இன்றைய பாரதமே என்று பலவிதமான வார்த்தைகள், அதனுடைய அர்த்தங்களை நம்ம சிந்திச்சு பார்த்தோம்னு சொன்னோம்னா எல்லாமே இணை வைக்கக்கூடிய வரிகளாகத்தான் என்ன செய்யும், இருக்கும். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து மிக கடுமையாக எச்சரிக்கை செஞ்சிருக்கிறாங்க. கிறிஸ்தவர்கள் மரியமுடைய மகன் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள வந்து வரம்பு மீறி என்ன செஞ்சிருக்காங்க, புகழ்ந்திருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய மகன் என்று சொன்னார்கள். ஈசா நபிதான் அல்லாஹ், ஈசா நபிதான் கடவுள் என்று என்ன செய்தார்கள், சொன்னார்கள். இப்படி பல விஷயங்களை அவங்க என்ன செஞ்சாங்க, வரம்பு மீறிய அவங்கள வந்து வரம்பு மீறிய புகழ்ந்தாங்க. அப்ப நபிகள் நாயகம் சொல்றாங்க, நீங்க அந்த மாதிரி என்னென்ன செஞ்சிடாதீங்க, புகழ்ந்து விடாதீர்கள். ஃபகூது அப்துல்லாஹி வ ரசூலு, என்னை அல்லாஹ்வுடைய அடியார் என்றும் அவருடைய தூதர் என்றும் சொல்லுங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எந்த அளவுக்கு அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்ட அடியாராக இருந்தார்கள். ஏராளமான ஆயிரக்கணக்கான சான்றுகள் இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எந்த அளவிற்கு ஒவ்வொரு விஷயத்திலும் அல்லாஹ் கட்டுப்பட்டாங்க. அவங்க யார் மேல அதிக பாசம் வைத்திருந்தாலும் அந்த அதிக பாசம் என்பது அல்லாஹ்விற்கு கட்டுப்படுவதை விட்டும் அவங்களை என்ன செய்யல, தடுத்தது கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கப்படுது, மனிதர்களிலேயே உங்களுக்கு மிகவும் நேசத்திற்குரியவர் யார் அப்படின்னு கேட்கும்போது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹான்னு சொல்றாங்க. ஆண்கள் யாருன்னு கேட்கும்போது அபூஹா, அவருடைய தந்தை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தான் எனக்கு நேசத்திற்குரியவங்க சொன்னாங்க. ஆனா அதே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வந்து ஏதாவது தவறு செய்யும் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நேசத்திற்குரியவர்கள் என்பதற்காக அந்த தப்பை கண்டிக்காம இருந்தாங்களா?
ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய தவறுகளை காணும் பொழுது அதை கண்டித்திருக்கிறார்கள். ஒரு தடவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள பத்தி சொல்லும் போது சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா கொஞ்சம் குள்ளமா இருப்பாங்க. அதை கேலி பண்ணக்கூடிய விதமா ஹஸ்புக மின் சஃபியா கதாவ கதா, உங்களுக்கு சஃபியா குள்ளமா இருக்கக்கூடிய சஃபியாவே உங்களுக்கு போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை என்ன செய்றாங்க, அவங்களுடைய உயரத்தை வைத்து கேலி பண்றாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா சொன்னாங்க, ஆயிஷாவே, நீ சொன்ன அந்த வார்த்தையை கடலில் கொண்டு போய் கரைத்தாலும் கடல் துர்நாற்றம் பிடித்து விடும், அவ்வளவு கடுமையான வார்த்தை நீ செய்துவிட்டாய், சொல்லிவிட்டாய். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் அவங்க நேசிக்கக்கூடிய மனைவியாக இருந்தாலும் சரி, அவங்க ஏதாவது ஒரு பிழையை காணும் பொழுது அந்த இடத்திலேயே அவங்க கண்டிச்சிருக்கிறாங்க. அல்லாஹ்வுக்காக அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க, வாழ்ந்திருக்கிறாங்க. உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பக்கத்துல வச்சு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஒருவரை கேலி செய்யும் போது நபிகள் நாயகம் சொன்னாங்க, எனக்கு வானம் பூமி அளவுக்கு ஒரு பொருளை தந்து அடுத்தவங்க நக்கல் பண்ணுமாறு, நையாண்டி பண்ணுமாறு, கேலி செய்யுமாறு சொன்னாலும் நான் ஒருபோதும் என்ன செய்ய மாட்டேன் செய்ய மாட்டேன் அப்படின்னு செஞ்சிருக்கிறாங்க, சொல்லி இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஏராளமான சான்றுகளை நாம் என்ன செய்யறோம், பார்க்கின்றோம். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய அடியாராக என்ன செஞ்சிருக்கிறாங்க, இருந்திருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதரா இருந்திருக்கிறாங்க. இறைவனுக்காக இறை தூதர் என்ற அந்த அந்தஸ்துல வந்து அவங்க கடுகளவு கூட குறை வைக்கவில்லை. மார்க்கத்தை எடுத்துச் சொல்வதில், மார்க்கத்தை ஒளிவு மறைவில்லாமல் எடுத்துச் சொல்வதில் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முழுமையாக அவங்க தூதுத்துவத்தை நிறைவேற்றி இருக்கிறாங்க. அப்ப அல்லாஹ்வின் தூதர் எந்த அளவிற்கு இறைவனுக்கு அடிமையாக இருந்தார்கள் அதையெல்லாம் நாம எடுத்து சொல்லி, ஆதாரப்பூர்வமான ஹதீஸ்களை எடுத்து சொல்லி, அவங்களுடைய வாழ்க்கையை எடுத்து சொல்லி, அவங்களுடைய சிறப்பை நாம மக்களுக்கு எடுத்து சொல்லலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதராக இருந்தார்கள், தூதுத்துவ பணியில வந்து அவங்க யார்கிட்ட என்ன செய்யல, சமரசம் செய்யவில்லை. தன்னுடைய மகள் பாத்திமா திருடினாலும் கையை வெட்டுவேன் என்ன செஞ்சாங்க, சொன்னாங்க. அப்ப அந்த அளவுக்கு நீதி மிக்கவர்களா என்ன செஞ்சாங்க, இருந்தாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில வந்து அவங்க அல்லாஹ்வுடைய சிறந்த சிறந்த அடியார் என்பதற்கும் அவங்க அல்லாஹ்வுடைய மிகச்சிறந்த தூதர் என்பதற்கும் ஏராளமான சான்றுகள் என்ன செய்து இருக்குது. அப்ப அதை வைத்து நபிகள் நாயகம் என்ன செய்யலாம், அவங்களுடைய புகழை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம். அதை விட்டு விட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள அல்லாஹ்வுடைய இடத்துல வச்சு நம்ம புகழ்றோம் வச்சுக்கிட்டு நம்ம ரெண்டு பாவத்தை செஞ்சிடறோம். ஒரு பாவம் நபிகள் நாயகத்துடைய உத்தரவை மீறியது, இன்னொரு பாவம் இணை வைக்கக்கூடிய பெரும் பாவத்தை என்ன செஞ்சிடறோம், செய்து விடுகிறோம். இந்த மௌலூது கலாச்சாரம் அதுல தானே வந்துச்சு.
தலைவர்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வரம்பு மீறி புகழ்வதுடைய ஒரு வெளிப்பாடு தான் மௌலித் என்பது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரியான முறையில புகழ்ந்தாலுமே மௌலித் என்பது வணக்கம் கிடையாது. ஆனா மௌலித் என்பதுல வந்து ஏராளமான இணை வைக்கக்கூடிய வரிகள் நிறைந்து காணப்படுவதை பார்க்கிறோம். பசத்து கஃப ஃபாகதி வன்னதமி, என்னுடைய வறுமை மற்றும் துன்பத்தின் காரணமாக என்னுடைய கைகளை விரித்து விட்டேன். நபிகள் நாயகத்தை நோக்கி படிக்கிறாங்க மௌலிதுல. பசத்து கஃப ஃபாகதி வன்னதமி அர்ஜு ஜசீல ஃபதுலிக்கும் வல் கரமி, உங்களுடைய அளவற்ற அருளையும் உங்களுடைய சங்கையையும் நான் எதிர்பார்க்கிறேன். ஃபலாஹிலூனி பீதவாமில் மததி, நிரந்தரமான உதவியை கொண்டு உங்களுடைய கடைக்கண் பார்வையை காட்டுங்கள். எவ்வளவு மோசமான இணை வைப்பு வரிகள் பாருங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து நிரந்தரமான உதவியை கேட்கிறாங்க. எந்த மாதிரி கேட்கிறாங்க? துவா செஞ்சு கேட்கிறாங்க. துவாவிற்கு பதிலளிப்பவன் யார்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தான் துவாவிற்கு பதிலளிக்கக்கூடியவன். அது துவாவு ஹுவல் இபாதா, துவா என்பதுதான் வணக்கம். அல்லாஹ்வை தவிர நாம் ஒரு ஆண்டு கையேந்தி விட்டோம் என்று சொன்னால் அது மிகப்பெரிய இணை வைக்கக்கூடிய காரியம். அப்ப இந்த மௌலிது முழுவதுமே இணை வைப்பு வரிகள் தான் நிறைந்திருக்கு. மௌலிதுல வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை நோக்கி பிரார்த்தனை செய்யக்கூடிய வகையில தான் மௌலிதுல பெரும்பாலான ஏராளமான வரிகள் அமைந்திருப்பதை நாம் பார்க்கிறோம். எல்லா மௌலிதுமே அப்படித்தான். சாகுல் ஹமீது மௌலிது எடுத்துக்கிடுங்க, அதுலயும் வரம்பு மீறிய புகழ் மாலைகள் தான் நிறைந்திருக்கு. எந்த அளவுக்கு படிக்கிறாங்க? யா சாஹிபன் நாகூரி அப்துல் காதிரி, நாகூராரே அப்துல் காதிரி, யா சாஹிபன் நாகூரி அப்துல் காதிரி குல்லி நாசிரி, நீங்க எனக்கு உதவியாளராக ஆகிவிடுங்கள். பாசிரி, என்னுடைய செவி புலன்களை கேட்க வைப்பதிலும் என்னுடைய உறுப்புகளை இயங்க வைப்பதிலும் எனக்கு அழகிய பார்வையை தருவதிலும் நீங்கள் எனக்கு உதவியாளராக ஆகிவிடுங்கள். தூதில் உமுர், எனக்கு நீண்ட ஆயுளை கொடுங்கள். லாபி உமரு காசு, கம்மியான ஆயுளை செஞ்சிடாதீங்க, தந்துடாதீங்க. இப்படியெல்லாம் வரம்பு மீறி புகழக்கூடிய இந்த புகழ் மாலைகள் இருப்பாங்க. இது கண்டிப்பா யாருடைய கலாச்சாரம் கிடையாது, இஸ்லாமிய கலாச்சாரம் கிடையாது. முஸ்லிம் அல்லாதவர்கள் தான், இறைநெறிக்கு எதிரானவர்கள் தான். அவங்களுக்கு ஒரு அற்பமான உதவி கிடைத்து விட்டால் கூட கடவுளே தெய்வமே உன்னை விட்டா வேற வழியில என்ன செய்வாங்க, புகழ்வாங்க. அப்ப அந்த மாதிரி ஒரு கலாச்சாரம் முஸ்லிம்களுக்குள் வந்து விட்டது என்று சொன்னால் நாம வந்து பிற மத அந்த கலாச்சாரத்தை என்ன செய்து விட்டோம், விழுந்து விட்டோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சிருக்கிறாங்க, நமக்கு தடுத்திருக்கிறாங்க. அதே போன்று இறை இஸ்லாத்துக்கு எதிரானவங்க என்ன செய்வாங்கன்னா தங்களுடைய அகம்பாவத்தை ஆணவத்தை செல்வச்செருக்க காட்டுறதுக்காண்டி தங்கம் வெள்ளி பாத்திரங்கள் என்ன செய்வாங்க, சாப்பிடுவாங்க. தங்கம் வெள்ளி பாத்திரங்கள் என்ன செய்வாங்க, குடிப்பாங்க.
பட்டாடைகளை என்ன செய்வாங்க, அணிவாங்க. நம்முடைய மார்க்கத்துல வந்து ஆண்களுக்கு பட்டாடை என்ன செய்யப்பட்டிருக்கிறது, தடை செய்யப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் சொல்லி காட்டுறாங்க. சஹீஹ் புகாரில் ஐயாயிரத்தி நானூத்தி இருபத்தி ஆறாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. லா தல்பசுல் ஹதீர் வலா தீபாஜ், நீங்கள் மென்பட்டையோ கடினப்பட்டையோ அணியாதீர்கள். வலா தஷ்ரபு ஃபி ஆனியத்தி தஹபி வல் ஃபில்லா, தங்க வெள்ளி பாத்திரங்களில் குடிக்காதீர்கள். வலா தஅகுலு ஃபி சிஹாஃபியா, தங்க தட்டு தங்க வெள்ளி தட்டுகளில் சாப்பிடாதீர்கள். ஃபஇன்னஹா லஹும் ஃபித் துன்யா, அவை இந்த உலகத்தில் இறை மறுப்பாளர்களுக்குரியதாகும். வலனா ஃபில் ஆஹிரா, நமக்கு மறுமை உரியதாகும். அப்ப நான் வந்து எனக்கு ரொம்ப காசு பணம் கூடி போச்சு, அதனால வந்து நான் பட்டாடை அணிவேன்னு சொல்லி ஒருவர் வந்து பட்டாடை அணிஞ்சிட்டு போறான்னு வச்சிருங்க ஒரு ஆண். இவர் வந்து இறை மறுப்பாளருடைய கலாச்சாரத்தை பின்பற்றாங்க. இறை மறுப்பாளர்கள் தான் செய்வாங்க, அவங்க ஆண்கள் வந்து பட்டாடை அணிவாங்க. நம்முடைய மார்க்கத்துல வந்து ஏதாவது சொறி சிரங்கு நோய் ஏற்பட்டா அந்த நோய்க்கு பட்டாடை இதமா இருக்கும்னா பட்டாடை அணிந்து கொள்ளலாம் ஆண்கள். அதே போன்று ஒரு லைன் ரெண்டு ஒரு விரல் ரெண்டு விரல் அளவுக்கு பட்டாடை இருந்தா என்ன கிடையாது, பிழை கிடையாது. ஆனா முழுமையான ஒரு விரல் ரெண்டு விரலுக்கு அதிகமாக பட்டாடை உள்ள ஆடை அணிந்தாலும் அல்லது முழு முழுமையான பட்டாடை அணிந்தாலும் அது வந்து இறை மறுப்பாளருடைய அந்த செயலை நாம் என்ன செய்யணும், பின்பற்றுறோம். அது மாதிரி தங்கம் வெள்ளி தட்டுகள்ல சாப்பிடுறது, தங்கம் வெள்ளி பாத்திரங்கள்ல வந்து குடிக்கிறது, இதெல்லாம் வந்து இறை மறுப்பாளர்களுக்குரிய கலாச்சாரங்கள். அதை நாம் என்ன செய்யக்கூடாது, அவங்களுக்கு ஒப்பாக நாம் நடந்து விடக்கூடாது. அதே போன்று இறை இணை வைப்பாளருடைய கலாச்சாரங்கள் இருக்கு பாருங்க, அதுக்கு நாம் அழைப்பு விடக்கூடாது. சஹீஹுல் புகாரில வந்து ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி எட்டாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டது. நபியானா சொல்லி காட்டுறாங்க, லைஸ மின்னா மன் லரபல் ஹுதூத் வ ஷக்கல் ஜுயூப் வ ஷக்கல் ஜுயூப் வ தஆபி தஅவத்தில் ஜாஹிலியா. எவன் துன்பத்தின் காரணமாக தன்னுடைய கன்னங்களில் அடித்துக் கொள்ளக்கூடியவனும் சட்டையை கிழித்துக் கொள்ளக்கூடியவனும் அறியாமை கால அழைப்பை கொண்டு அழைப்பவனும் நம்மை சார்ந்தவன் கிடையாது. அதாவது இஸ்லாமிய பண்பாடு கிடையாது, அது முஸ்லிமுடைய ஒரு குணம் கிடையாது. நபியானா சொல்லி காட்டுறாங்க. ஏதாவது ஒரு துன்பம் வந்துன்னு வச்சு யாராவது மௌத்தாயிட்டாங்க, ஒரு ஆக்சிடென்ட் ஆயிட்டாங்க, அது ஏதோ ஒரு பெரிய சோதனை வந்துருச்சு, ஒரு சொத்து வந்து தீப்பத்தி எரிஞ்சு அழிஞ்சு போச்சு, நம்ம அழலாம் தப்பு கிடையாது, கவலைப்படலாம் தப்பு கிடையாது, எவ்வளவு கண்ணீர் விட்டு அழுதாலும் தப்பு கிடையாது. நல்ல வார்த்தையை சொல்லலாம், யா அல்லாஹ் எனக்கு ஏற்பட்ட பாதிப்புக்கு நீ எனக்கு என்ன செய், நிவாரணம் கொடுன்னு அல்லாஹ்ட்ட கேட்கலாம். யாராவது மௌத்தாயிட்டாங்க, நபியா நான் சொல்றாங்க, நீங்க இறந்து போனவங்களுடைய வீட்டுக்கு போனா நல்ல வார்த்தையை நல்ல துவாக்களை செய்யுங்க. ஏன்னா நீங்க செய்யக்கூடிய துவாக்களுக்கு மலக்குமார்கள் என்ன செய்யறாங்க, ஆமீன்னு சொல்றாங்க நபியா நான் சொல்லியிருக்கிறாங்க. அப்ப யாராவது மௌத்தாயிட்டாங்கன்னு சொன்னோம்னா நம்ம வந்து ஒப்பாரி வைக்க கூடாது. அதே நேரத்துல நல்ல வார்த்தைகளை சொல்லலாம், அல்லாஹ் துவா செய்யலாம். அழுது கொண்டே இறைவா என்னுடைய தகப்பனாருடைய பாவத்தை மன்னிச்சிரு, என் தாயாருடைய பாவத்தை மன்னிச்சிரு, அவங்களுடைய கஷ்டத்தை நீக்கு, கபூர் வேதனை லேசாக்கு, பிரார்த்தனை செய்யலாம். மலக்குமார்கள் ஆமீன் சொன்னாங்கன்னு வச்சுக்கிடுங்க, நம்ம அந்த பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்பட்டால் அவங்களுக்கு கபூர் வேதனை செய்யும், லேசா. ஆனால் துன்பம் நடந்த உடனே நம்ம முஸ்லீம் அல்லாத மக்களை பார்க்கலாம், அப்படியே தலையை பெரிய விழிச்சு போட்டு ஹான்னு என்ன செய்வாங்க, அதர்வாங்க, டமா டமா டமான்னு என்ன செய்வாங்க, கன்னத்துல போட்டு முகத்துல போட்டு அடிப்பாங்க, ஆடைகளை கிழிச்சுக்கிட்டு ரோட்ல என்ன செய்வாங்க, உருளுவாங்க. என்ன துன்பம் ஏற்பட்டாலும் ஒரு முஸ்லீம் என்ன செய்யக்கூடாது, இந்த பண்பாடு வந்துடக்கூடாது. வரம்பு மீறிய வார்த்தைகள் என்ன செய்யறது, பேசுறது, அழிஞ்சு போச்சு இவர் போயிட்டா உலகமே இல்லையே அப்படிங்கிற மாதிரி தான் செய்வாங்க, பேசுவாங்க. அப்ப நபிகள் நாயகம் சொல்லி காட்டுறாங்க, லைஸ மின்னா மன் லரபல் ஹுதூத், யார் வந்து கன்னங்களில் அடித்துக் கொள்கிறானோ, ஓ ஷக்கல் ஜுயூ, தங்களுடைய சட்டைகளை கிழித்துக் கொள்கிறார்களோ, ஓ தஆபி தஅவல் ஜாஹிலியா, அறியாமை கால வாசகங்களை கூறி எவன் அழைக்கிறானோ அவங்க அனைவருமே நம்மை சார்ந்தவர்கள் கிடையாது. அப்படின்னு என்ன அர்த்தம்? இது வந்து ஒரு முஸ்லிமுடைய கலாச்சாரம் இல்லை அப்படின்னு நபிகள் நாயகம் சொல்லி காட்டுறாங்க. இந்த நாலு அம்சத்தை நம்ம மனசுல வச்சுக்கிட்டாலே மற்ற விஷயங்கள் எதுவுமே என்ன வராது, பிறமத கலாச்சாரமா என்ன செய்யாது, வராது. என்ன நாலு அம்சங்கள்? ஒண்ணு, இணை வைப்பாளருடைய வணக்க வழிபாடுகள், அவருடைய கொள்கை நம்பிக்கை, அது நம்ம அவங்களுக்கு ஒத்து போய்விடக் கூடாது, முதலாவது விஷயம். ரெண்டாவது விஷயம், அவங்களுடைய திருவிழாக்கள் விஷயத்துல வந்து நாம் அதை கொண்டாடக்கூடியவர்களாகவோ அதை ஆதரிக்கக்கூடியவர்களாக ஆகிவிடக் கூடாது. பல வாதங்களை வச்சு உள்ள திரிப்பாங்க, ஆ தமிழர் பண்டிகைப்பாங்க. நம்ம முஸ்லீம்களே நிறைய பேர் தௌஹீத்வாதிகள் விழுந்திருக்கிறாங்கன்னா பாருங்களேன். பொங்கல் என்பது என்ன செய்வாங்க, அது சூரியனை வழங்கக்கூடிய ஒரு விஷயம். நம்ம இஸ்லாத்தை வந்து மொழியால் இனத்தால் எதை வச்சுமே ஒரு முஸ்லீம் பிரிவினை காட்டக்கூடாது. நம்ம எல்லாருமே உலகத்துல உள்ள எல்லாருமே அல்லாஹ்வுக்கு அடிமைகள். யா அய்யுஹல்லதீன ஆமனு இன்னா ஹலக்னாக்கும் மின் ஸக்கரின் வ உன்சா, இறை நம்பிக்கையாளர்களே, நாம் உங்களை ஒரே ஆண் ஒரே பெண்ணிலிருந்து படைத்தோம். இன்ன அக்கிரமக்கும் உங்களை வந்து வஜஅல்னாக்கும் ஷுஊப வ கபாயில தஆரஃபு, நீங்கள் ஒருவரை ஒருவர் அறிந்து கொள்வதற்காகத்தான் உங்களை கிளைகளாகவும் கோத்திரங்களாக ஆக்கணும். பல குடும்பம், பல கோத்திரம், பல நாடு, ஒவ்வொரு விதமான தோற்றம், இதெல்லாம் எதுக்கு? ஒருவரை ஒருவர் அறிமுகப்படுத்திக் கொள்வதற்காக. ஆஹ் ஏன் தமிழ் மொழி சிறந்தது, ஆஹ் ஏன் தமிழ்நாடு சிறந்தது, ஒரு நாட்டை நேசிக்கிற தப்பு கிடையாது. அதனால வந்து மற்ற நாட்டுக்காரங்கெல்லாம் கெட்டவன் சொல்றது வந்து அது வந்து இஸ்லாமிய அடிப்படையில் ஒத்துக்கொள்ள முடியாது. அதே போன்று மொழியால் பெருமை அடிப்பது, நாட்டால் பெருமை அடிப்பது, இனத்தால் பெருமை அடிப்பது, எந்த ஒண்ணை வச்சு பெருமை அடிச்சாலும் அது இஸ்லாத்துக்கு எதிரான. உலகத்துல உள்ள எல்லா மூமின்களும் சகோதரர்கள். அதான் நம்முடைய பார்வையா என்ன செய்யணும், இருக்கணும். அப்ப அப்படி இருக்கும்போது என்ன செய்வாங்க, இன்னைக்கு தமிழ் நம்ம முஸ்லீம் தமிழகத்துல வந்து பெரும்பாலான பிரச்சாரம் என்ன, ஆஹ் இது வந்து என்னது, பெரியார் மண் அப்படின்னு செய்வாங்க, சொல்லுவாங்க. இதை வீடியோ வெளியே போனா கூட பேச்சு என்ன செய்வாங்க, இவங்க வந்து என்ன சங்கி பச்சை சங்கி நம்மளை என்ன செய்வாங்க, முத்திரை குத்துவாங்க. மார்க்கத்துக்கு மாற்றமா எவன் செஞ்சா நமக்கு என்ன இருக்குது? இஸ்ரோ ஒரு மூமின் எதை விரும்பணும்? ஒரு தமிழ் ஒரு எல்லா நாட்டிலையும் அல்லாஹ்வுடைய கொள்கை தான் உலகத்துல சரியான கொள்கை. இஸ்லாத்துக்கு மீறி சரியான கொள்கை என்ன இருக்குது? மனித நேயத்தை போதிப்பதில், ஏழைகளுக்கு உதவுறதுல, கைவிடப்பட்ட மக்களை தூக்கி நிப்பாட்டுறதுல, சமத்துவத்தை கொடுக்கறதுல, நீதியை நிலைநாட்டுவதில், எதுல நம்ம வந்து மார்க்கம் வந்து நமக்கு வழிகாட்டல? இஸ்லாத்தை விட அற்புதமான ஒரு வழிகாட்டல் என்ன இருக்குது? வமை யப்தகி கைரல் இஸ்லாமி தீனன் ஃபலை யுக்பல மின்ஹு. இஸ்லாம் அல்லாத மார்க்கத்தை யார் விரும்புகிறாரோ அது அவரிடமிருந்து ஏற்றுக்கொள்ளப்படாது. வஹுவ ஃபில் ஆখিரத்தி மினல் ஹாசிரின். அவர் மறுமை நாள் நஷ்டமடைந்தவர்களில் ஒருவராக இருப்பார். இன்ன தீன இன்தல்லாஹி இஸ்லாம். அல்லாஹ்விடத்தில் மார்க்கம் என்பது இஸ்லாம் மட்டும்தான். அப்போ இஸ்லாம் அல்லாத வழிமுறையை ஒரு விரும்பி இது வந்து எல்லாமே அல்லாஹ்வுடைய பூமியா இருக்கும் போது இஸ்லாம் அல்லாஹ்வுடைய கொள்கை தான் மேலோங்க வேண்டும் என்று நினைக்க வேண்டிய ஒரு முஸ்லிம் இன்றைக்கு எப்படி அதிகமான பேர் எப்படி பேச ஆரம்பிச்சுட்டாங்க? ஆஹ் இது வந்து பெரியார் மண். என்ன பெரியார் மண்? பெரியாருடைய கொள்கைகள் தான் மேலோங்கி நிக்கணுமா? இஸ்லாத்தை விட அவர் சிறந்த கொள்கையை கொண்டு வந்து சொல்லிட்டாரா? நாளைக்கு நம்ம படைத்த இறைவன் நம்மள்ட்ட கேட்டா நம்ம என்ன பதில் சொல்லுவோம்? நபிகள் நாயகம் சொல்லி காட்டாங்க, இன்ன அஸ்தகல் ஹதீஸி கிதாபுல்லா, செய்திகளில் உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதம். வஅஹ்சனல் ஹதீ ஹதீ முஹம்மது, வழிகாட்டுதலில் சிறந்தது முஹம்மது நபியுடைய வழிகாட்டுதல். அவர் ஷர்ரல் உமூரி மோத சாத்துவா, காரியங்கள் ரொம்ப கெட்டது இஸ்லாம் என்ற பெயரில் புதிதாக உண்டாக்கப்படக்கூடிய காரியங்கள். அப்ப குல்ல முஹதஸத்தின் பித்ஆ, புதிதாக உண்டாக்கப்பட்டவை அனைத்து பித்அத்துகள். வ குல்ல பித்அத்தின் தலாலா, ஒவ்வொரு பித்அத்தும் வழிகேடு. வ குல்ல தலாலத்தின் ஃபின்னார், எல்லா வழிகேடும் நரகத்துல கொண்டு போய் சேருது. அப்ப செய்திகள் உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதம், நடைமுறையில் சென்ற நபிகள் நாயகம் நடைமுறை என்பது இஸ்லாமிய அகீதாவாக இஸ்லாமிய கொள்கையாக இருக்கும் போது எப்படி ஒரு முஸ்லிம் நபிகள் நாயகத்துடைய கொண்டு வந்த கொள்கையை விட இது வந்து இவருடைய மண் என்று சொல்ல முடியும்? இஸ்லாத்துக்கு எதிரான பண்டிகைகள் எப்படி தமிழர் பண்டிகை அப்படிங்கிற பேர்ல வந்து நாம் எப்படி சரியான முடியும்? நாம தமிழர்களாக இருந்தாலுமே இஸ்லாத்துக்கு எதிராக ஒரு சூரியனை வணங்கக்கூடிய ஒரு பண்டிகை நடக்குன்னு வச்சுக்கிடுங்க, அதை நாம என்ன செய்யலாம், கொண்டாடலாம்னு சொல்லி அதை போய் உள்ள திணிக்கிறாங்கன்னு சொன்னோம்னா அது எப்படி ஒரு இஸ்லாமிய கலாச்சாரமாக அது ஒரு போது என்ன செய்யாது, ஆகாது. இந்த மாதிரி பல்வேறு வாதங்களை வைப்பாங்க. அப்ப இந்த மாதிரி திருவிழாக்களை கொண்டாடுவது என்ன கிடையாது, கிடையாது. இஸ்லாமிய அதாவது பிறமத கலாச்சாரமா என்ன செஞ்சு ஆயுதம் திருவிழாக்களை கொண்டாடுவது. மூன்றாவது, அவர்களுக்கே உரிய தோற்ற வெளிப்பாடுகள். சில இதுல வந்து என்ன செஞ்சிருப்பாங்க, தாடி அந்த மீசையை வந்து பெரிய கடா மீசையா வைக்கணும், அவங்களுக்குரியதா இருக்கும். நம்ம மார்க்கம் அது தடுக்குது. காவி ஆடை என்பது அவர்களுக்குரிய தோற்ற வெளிப்பாடு.
அதே போன்று பாதிரியார்களுக்கு ஒரு தோற்ற வெளிப்பாடு இருக்கும், அதே போன்று யூத அறிஞர்களுக்கு ஒரு தோற்ற வெளிப்பாடு இருக்கும். அந்த தோற்ற வெளிப்பாடுகள் அவங்களுக்குரிய மத ரீதியான தோற்ற வெளிப்பாடுகள்ல, அதே போன்று இஸ்லாம் தடுத்த தோற்ற வெளிப்பாடுகள்ல நாம் என்ன செஞ்சிடக்கூடாது, பின்பற்றி விடக்கூடாது. இஸ்லாம் வந்து நபிகள் நாயகம் நஹா கச, அவங்க வந்து முடிய கொஞ்சம் மலிச்சு ஒண்ணு தலை ஃபுல்லா மலிக்கலாம், அது எல்லா இடத்துலையும் வெட்டலாம். ஒரு இடத்துல மட்டும் மலிச்சு ஒரு இடத்துல மட்டும் முடிய வைக்கிறது இல்லை அதிகமான இடத்துல செய்யறாங்களா இல்லையா? இந்த மாதிரி கலாச்சாரம் எல்லாம் இஸ்லாத்துக்கு எதிரான கலாச்சாரங்கள். இந்த தோற்ற வெளிப்பாடுகள் நம்ம கிட்ட என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது. அதே நேரத்துல பேண்ட் போடலாம், போட்டுக்கலாம், அது அவங்க மத மத ரீதியான ஒரு விஷயம் கிடையாது. மத ரீதியாக இல்லாத அவர்களுக்கு மட்டுமே உரித்தான கலாச்சாரமாக இல்லாத எந்த ஒண்ணு நம்ம பின்பற்ற கிடையாது, தப்பு கிடையாது. அப்ப அதுதான், இதுதான் தடை. நாலாவது விஷயம் என்ன, இஸ்லாம் தடுத்த விஷயங்களை வந்து அவங்க அழைப்பாங்க. எப்படிப்பட்ட காலகட்டம், அதாவது கேடுகட்ட அசிங்கம் இருக்கு பாருங்க, மகா அசிங்கம். அதை வந்து நம்ம வார்த்தையில சொல்வது கூட ரொம்ப அசிங்கமா இருக்கும். அந்த அசிங்கத்துக்கு அழகிய பேர் வைப்பான், தன்பாலின உணர்வாளர். கேடுகட்ட கூட்ட காலத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஓரின சேர்க்கைக்கு தன்பாலின உணர்வாளர் அப்படின்னு சொல்லி பேர் வச்சு இன்னைக்கு யூரோப்பு அமெரிக்கா எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கு பெருங்கொண்ட கூட்டம் அதை என்ன செய்யணும், சமுதாயத்தை கொண்டு வரணும்னு சொல்லி அங்கங்க சலூன் கடை திறந்த மாதிரி திறந்து வச்சிருக்கிறான். ஆம்பளைய பொம்பளையாக்கலாம், பொம்பளை ஆம்பளை ஆம்பளையாக்கலாம்னு சொல்லி நபிகள் நாயகம் அதை தடுத்திருக்கிறாங்க. ஆண்களை போன்று வேடமிடக்கூடிய பெண்களையும் பெண்களை போன்று வேடமிடக்கூடிய ஆண்களையும் அல்லாஹ் சபித்து விட்டான்னு சொல்லி இன்றைக்கு யூரோப் ஃபுல்லா நாசமாகி கொண்டிருக்கு. அதான் ட்ரம்ப் வந்தவன் என்ன செஞ்சாரு, அதுக்கு தடை போட்டார். என்னமா ஆணும் பெண்ணும் மட்டும்தான், இந்த மாதிரி இந்த கூத்துலாம் என்ன செய்யக்கூடாது, அமெரிக்கால வைக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு பெரிய தடையை என்ன செஞ்சு கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த மாதிரி எல்லா அசிங்கத்தையும் ஒரு பெண்ணுக்கு பெண் என்ன செய்யலாம், கல்யாணம் முடிக்கலாம், ஆணுக்கு ஆண் என்ன செய்யலாம், கல்யாணம் முடிக்கலாம். இந்த மாதிரி எல்லா அசிங்கம் ஆபாசம் இதையெல்லாம் என்ன செய்வாங்கன்னு சொன்னோம்னா ஒரு நல்ல வார்த்தைகளை பயன்படுத்தி உள்ள கொண்டு வந்து என்ன செய்வாங்க, திணிப்பாங்க. அதுல போய் விழுந்துட்டோம் வச்சுக்கோங்க. பெண்கள் பர்தா போடுறது இஸ்லாமிய கலாச்சாரம், அதுக்கு எதிரான பிரச்சாரங்கள். எவ்வளவு ஒருத்திய முஸ்லீம் அல்லாத முஸ்லீமா இருக்கக்கூடிய பொம்பளை பர்தா போடாம அதெல்லாம் பர்தா போட்டா பெண் அடிமைத்தனம், நீங்கள் அடிமைத்தனத்தை தூக்கி எறிய வேண்டும். அவங்க எது கூப்பிடுறாங்க, நம்ம நாசமா போய் அழிஞ்சு ஏதோ இன்றைக்கு ஒரு குடும்பம் கட்டமைப்பு சமுதாயம் ஓரளவு நம்ம மார்க்கத்தை பின்பற்றுறதுனால நமக்கு சமுதாயத்துல ஒரு பாதுகாப்பு இருக்குது. இந்த மார்க்கத்தை தூக்கி எறிஞ்சிடும் வச்சுக்கிடுங்க, அல்லாஹ் காப்பாற்றணும். இன்றைக்கு யூரோப் போன்ற நாடுகள் எல்லாம் எவ்வளவு பெரிய சீரழிவை சந்தித்துக் கொண்டிருக்குது. நமக்கு வந்து அது கலாச்சாரமா நமக்கு தெரியுது, பெரிய ஒரு நாகரிகமா தெரியுது. அந்த உள்ளக வந்துட்டு வச்சுக்கிடுங்க, அவனுக்கு ஏற்பட்ட சீரழிவு இன்றைக்கு அவன் மாறிக்கொண்டிருக்கிறான். அந்த சமுதாயம் தாய் யாரும் தெரியாது, தகப்ப யாரும் தெரியாது, நிறைய அனாதை பிள்ளைங்க.
என்ன சமுதாயம் வந்து தடிகட்டு போகக்கூடிய சமுதாயமா மாறி. அப்ப அந்த மாதிரி என்ன செய்வாங்கன்னு சொன்னோம்னா, இஸ்லாத்துக்கு எதிரான பண்பாடுகள், பெண்களை முக்காடு அணியாதீங்கன்னு சொல்லும் போது நிறைய பேர் கழட்டி போட்டு போகக்கூடிய பெண்களை தான் அவ்வப்போது என்ன செய்யறோம், பார்க்கிறோம். அப்ப என்னத்தை கண்டுட்டீங்க? இஸ்லாம் சொல்லக்கூடிய ஒழுக்க மாண்பு தான் உள்ளத்துக்கு இதமானது, மறுமையில வெற்றியை தரக்கூடியது. அப்ப அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி துர்பிரச்சாரங்கள் ஏதாவது ஒண்ண வந்து நீங்க நம்ம இஸ்லாம் சொல்லக்கூடிய விஷயங்களை என்ன செய்வாங்க, தவறாக சித்தரித்து விமர்சனம் பண்ணுவாங்க. அப்ப அந்த மாதிரி விமர்சனங்களை தான் என்ன செஞ்சிடக்கூடாது, பயந்துடக்கூடாது. இப்ப கூட ஒரு மார்க்கண்டேய கட்சி இருக்காரா இல்லையா, அவங்க டிபார்ட்மெண்ட்ல அவங்க அறிவாளியா இருக்கலாம். எல்லா உலகத்திலையும் நான் தான் அறிவாளிங்கிற சிந்தனை வந்துட்டுனா அது பெரிய வழிகேட்டில் கொண்டு போய் விட்டுரும். இஸ்லாம் வந்து பெண்களை என்ன செய்யுது, அடிக்க சொல்லுது, கொடுமைப்படுத்துது, அப்படி அப்படி தப்பா என்ன செய்வாங்க, சித்தரிப்பாங்க. இது இன்றைக்கு உள்ள பிரச்சனையா? நபி காலத்துல இருந்து வரக்கூடிய பிரச்சனை. யூதர்கள் என்ன செய்வாங்க, நீங்க வந்து தபுகூனகா இவஜா, இந்த மார்க்கத்தை கோணலாக சித்தரிக்கிறீங்க அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அல்லாஹ் சொல்லக்கூடிய சட்டம் ரொம்ப அற்புதமா இருக்கும். அவன் என்ன செய்வான், அதை கோணலா சித்தரிப்பான். பாருங்க, அஞ்சு வயசு பிள்ளைக்கு பர்தா போட்டு உள்ள வீட்டுக்குள்ள முடக்கி வைக்கிறாங்கப்பா. இஸ்லாம் எங்கேயோ முடக்க சொல்லுச்சு. ஒழுக்க மாண்புகள், ஆண்களுக்கும் பெண்களுக்கும் டிஸ்டன்ஸ் இருக்கணும், ஒழுக்கம் இருக்கணும். அதுக்குண்டான பெண்களுக்குரிய உரிமைகளை இஸ்லாம் வரையறுத்திருக்கு, ஆண்களுக்குரிய உரிமை இஸ்லாம் வரையறுத்திருக்கு. இன்றைக்கு உழைத்து மனைவியை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு ஆண்களுக்குரியது. பெண்களுக்குரிய பொறுப்பு என்ன? அவங்க வந்து பிள்ளைகளை நல்லபடியா வளர்த்து அவங்க பிள்ளைகளுக்கு மார்க்க கல்வியை சொல்லிக் கொடுத்து கணவனுக்குரிய கடமைகளை செய்வது பெண்களுக்குரிய பொறுப்பு. ஏன் தப்பா சித்தரிப்பாங்க, பார்த்தீர்களா இஸ்லாம் வந்து பெண்களை ஒடுக்குகிறது. இந்த நடைமுறை ஒரு சமுதாயத்துல எந்த அளவுக்கு இருக்குதோ, ஆண்கள் உழைத்து பெண்களை காப்பாத்துற வரைக்கும், பிள்ளை குட்டிகளை காப்பாத்துற வரைக்கும் அந்த சமுதாயத்துல நிம்மதி இருக்கும். கொஞ்சம் வறுமை இருந்தா கூட நிம்மதி இருக்கும். அதே நேரத்தில் பெண்கள் உழைக்க கூடாதுன்னு சொல்லல, அதற்கு மார்க்கம் அனுமதிக்குது. தகுதியான சூழல், போதுமான அதுக்குண்டான வாய்ப்புகள் இருந்தால், பாதுகாப்பான சூழல் இருந்தால் பெண்கள் உழைக்கலாம், அதற்கு மார்க்கம் சொல்லுது. ஆனால் கடமை யாருக்கு? ஆண்களுக்கு தான் கடமை. ஆண்கள் தான் உழைத்து மனைவி மக்களை என்ன செய்ய காப்பாற்றணும். நான் கூட அடிக்கடி பயான்ல சொல்லியிருப்பேன். ஒரு தடவை ஒரு மீன் விற்கிற பொம்பளை வந்து ஒரு ஆள் கேட்கிறாரு, என்னம்மா உனக்கு என்ன, நாள் ஃபுல்லா நான் மீன் வித்தா எனக்கு என்ன செய்யும், ஒரு ஐநூறு ரூபா கிடைக்கும். ஐநூறு ரூபா கிடைச்சா என்னம்மா செய்வீங்க? வீட்டுக்கு போனா வருவான், பட்டான்னு ஒரு அடியை கொடுப்பான், முந்நூறு ரூபாயை பிடிங்கிட்டு என்ன செஞ்சிருவான், போயிடுவான். என்ன செய்யறது? மூணு முடிச்சு போட்டாச்சுல, நம்ம அதுக்கு என்ன செஞ்ச அவனுக்கு கொடுத்தானே ஆகணும். நம்ம சமுதாயம் பெண்களை எப்படி பாதுகாக்கிறோங்கிறது மற்றவங்களை வச்சுதான் நம்ம பாடம் படிக்கணும். அது நம்ம யாரு அதிகமான மக்களை வெயில சுத்த விட்டுக்கோங்க. ஏதோ அல்லாஹ்வுடைய நாட்டப்படி ஒரு கணவனை இழந்தவர்கள், வறுமையில் வாழக்கூடியவங்க உழைப்பாங்க. நல்லா உழைக்கக்கூடிய குடும்ப சூழல்ல உள்ளவங்க பெண்களை எப்படி நாம பாதுகாக்கிறோம், சமுதாயம் எப்படி பாதுகாக்குது?
அப்ப இதையெல்லாம் விளங்கி அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய சமுதாயமா என்ன செய்யணும், இருக்கணும். நம்ம கிட்ட வந்து என்ன செய்வாங்க, அல்லாஹ்வுடைய சட்டத்துக்கு எதிராக அதை வந்து குறைப்படுத்தக்கூடிய விதமாக பல்வேறு துர்ப்பிரச்சாரங்களை என்ன செய்வாங்க, மேற்கொள்வாங்க. அந்த ஷைத்தானுடைய சதி வலைகள் நம்ம என்ன செய்யக்கூடாது, விழுந்து விடக்கூடாது. இஸ்லாம் நமக்கு சரியான ஒரு பாதுகாப்பான மார்க்கம், அன்பு மார்க்கம், அரவணைக்கக்கூடிய ஒரு மார்க்கம். அப்ப அந்த மார்க்கம் நமக்கு கிடைத்திருக்கும் போது நம்ம எந்த அளவுக்கு இந்த மார்க்கத்தை பின்பற்றி உண்மையான ஈமானை அடிப்படையில் வாழ்ந்து மரணிக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு இம்மையிலும் வெற்றி இருக்கிறது, மறுமையிலும் வெற்றி இருக்கிறது. அதை உணர்ந்து வாழக்கூடிய நன்மக்களாக, ஈமானோடு மரணிக்கிற நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆய்கால புரிவானாக. வாஹு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பெண்கள் தரப்பிலிருந்து கேள்வி தந்திருக்கிறாங்க, அது இன்ஷா அல்லாஹ் நாளைய அமர்வுகள் நம்ம செய்வோம்.